துளாராசி நண்பர்களுக்கு இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். சிறு சிறு மாற்றம் மன நிம்மதியை கொடுக்கும். பிரிந்தவர்கள்லாம் ஒன்று சேர்ந்துடுவா. பிடித்தமானவாளை சந்திக்கக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். இன்றைக்கி சூப்பர் டே, நல்ல நாள். இல்லை சார் எனக்கு என்னமோ தெரில, காலையிலேருந்து ரொம்ப தடங்களாக இருந்தது, டென்ஷன், கைகாலெலாம் அப்படியே வரைக்கிறது என்னன்னு தெரில. நீங்கள் நல்லா ஜாதகத்தை செக் பண்ணிக்கிற ஒரு அஸ்ட்ராலஜரை போய் பார்த்துக்கணும். இல்லை சூப்பராக இருக்குது சார், நீங்கள் சொன்ன மாதிரியே டே வந்து ரொம்ப நன்னா இருக்குது, அப்போ பெஸ்ட்டாக உங்களுக்கு வேலை செய்கிறதுன்னு அர்த்தம். இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடெல்லாம் பிரமாதமாக இருந்துன்னு இருக்கும். இன்றைக்கி எந்த விஷயத்தை எடுத்தாலும் அந்த காரியம் வெற்றி பெற்றுரும். உங்களால் மற்றவாளுக்கு அந்த காரியம் வெற்றி பெற்றுரும். அந்த மாதிரி துளாராசிக்கு ரொம்ப நன்னா இருக்குது இன்றைய தினத்தில். என்ன வேலை வாய்ப்பில் மட்டும் டக்குன்னு மாறிடக்கூடாது. மற்றவா சொன்னால் அப்படி, இவா சொன்னால் அவா சொன்னான்னு மாற்றிடக்கூடாது, மாறிடக்கூடாது. இதை மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் போதும். மற்றபடி நாள் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கக்கூடிய நாள். இன்றைய தினத்தில் துளாராசி நண்பர்கள் அனுகூல்யம் தரக்கூடிய நாள். துளாராசி நண்பர்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாள். துளாராசி நண்பர்களுக்கு மன திருப்தி தரக்கூடிய நாள். பிடித்தமானவாளை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுனா ஐயப்ப சுவாமி வழிபாடு, சாஸ்தா வழிபாடு, வெற்றி வழிபாடு.